தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி பரந்தூர் விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவிச்சு பல நாட்களா போராடிட்டு வர கிராம மக்களை சந்திக்க முடிவு பண்ணியிருக்காரு. இதுக்காக தமிழக வெற்றி கழகம் சார்பா காஞ்சிபுரம் மாவட்ட காவல்துறையிடம் அனுமதி கடிதமும் வழங்கப்பட்டிருக்கு. ஆனா தளபதிக்கு காவல்துறை அனுமதி வழங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. சோ எதனால அனுமதி கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர் பகுதியில் சென்னையோட இரண்டாவது விமான நிலையம் அமைப்பதற்கான பணிகள் தொடங்கப்பட்டிருக்கு. சுமார் ஐயாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறு ஏக்கர் பரப்பளவுல இந்த விமான நிலையம் அமைக்க போறாங்க. இந்த விமான நிலையம் சுமார் இருபதாயிரம் கோடி மதிப்பீட்டுல அமைய போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஆனா இந்த விமான நிலையம் அமைக்கக்கூடிய இடத்துல ஏகப்பட்ட கிராமங்கள் இருக்கு. அதனால அங்க இருக்க கிராம மக்கள் இந்த விமான நிலையம் இங்க அமைக்க கூடாது அப்படின்ட்டு எதிர்ப்பு தெரிவிச்சு போராட்டம் நடத்தி வராங்க. கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் நாட்களுக்கு மேலாக இந்த போராட்டம் அங்க நடந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு நடந்தப்பவே பரந்தூர் விமான நிலையம் போராட்ட குழுவினருக்கு ஆதரவா தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சோ இப்போ போராட்டத்துல ஈடுபட்டிருக்க மக்களை தளபதி நேரடியா சந்திக்க போறாரு. இதுக்காக காஞ்சிபுரம் மாவட்டம் காவல்துறையிடம் தளபதி தரப்புல இருந்து ஒரு அனுமதி கடிதம் கொடுக்கப்பட்டிருக்கு. சோ ஜனவரி பத்தொன்பது இல்லைன்னா இருபதாம் தேதி தளபதி பரந்தூர் போவாரு அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஆனா இப்ப வந்திருக்க ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தளபதி பரந்தூர் போறதுக்கு காவல்துறை அனுமதி கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதாவது பரந்தூர் கிராம மக்கள் தொள்ளாயிரம் நாட்களுக்கு மேலாக இரவு நேரத்துல கூட போராட்டத்துல ஈடுபட்டு வராங்க. ஆனா அவங்க முன்னெடுக்கக்கூடிய பல போராட்டங்களுக்கு காவல்துறையினர் அனுமதி கொடுக்கறது இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. குறிப்பா பேரணி செய்ய அனுமதி கேட்டா மறுப்பது, அதை மீறி பேரணி செஞ்சா காவல்துறையினர் பொதுமக்களை கைது செய்யறாங்க. அதே மாதிரி அரசியல் கட்சி தலைவர்கள் போராட்ட குழுவினரை சந்திக்க அனுமதி கொடுக்கறது இல்ல. இப்படிப்பட்ட சூழல்ல தளபதி தரப்புல இருந்து அனுமதி கேட்டிருக்காங்க. ஆனா காவல்துறை அனுமதி மறுக்கவே அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. சோ என்ன நடக்க போகுது அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.